துலாம் ராசிக்கு கார்த்திகை மாசம் எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே ராசி அதிபதி ஆட்சி பெற்றதுன்னு வைங்களே, ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அப்போ எந்தெந்த மாதிரியான ஆசை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குதோ, எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏங்கி தவிச்சீங்களோ, எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் ஏக்கப்பட்டீங்களோ, அதுவெல்லாம் ஆக்கப்பூர்வமாக நடக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் இருந்துகிட்டு இருக்கும். இதே சுக்கிர பகவானோடு, அதாவது ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானோடு.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Dr.K.RAM sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா, துலாம் ராசிக்கு கார்த்திகை மாசம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் கேட்க போறேன். கடந்த நிகழ்ச்சியில நீங்க போன மாசத்துக்கு சொல்றப்ப வந்து துலாம் ராசிக்கு பணப்பிரச்சனை வரும், அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளெல்லாம் சந்திப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அது நிறைய பேருக்கு நடந்தது, நடந்தவங்க என்கிட்ட நேர்ல சொன்னாங்க. ஸோ அப்படின்றப்ப இந்த மாசம் எப்படி சார் இருக்கும் அவங்களுக்கு?
பொதுவாகவே நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கூர்மையாக நேசிக்கக்கூடிய ராசியில் துலா ராசிக்கு கொஞ்சம் அதிக பங்கு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி நேர்மையாக இருக்கக்கூடிய துலா ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆரம்பத்தில், அதாவது தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதே மிகப்பெரிய சிறப்பு. பொதுவாகவே ராசி அதிபதி ஆட்சி பெற்றதுன்னு வைங்களே, ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அப்போ எந்தெந்த மாதிரியான ஆசை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குதோ, எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஏங்கி தவிச்சீங்களோ, எந்தெந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் ஏக்கப்பட்டீங்களோ, அதுவெல்லாம் ஆக்கப்பூர்வமாக நடக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் இருந்துகிட்டு இருக்கும். இதே சுக்கிர பகவானோடு, அதாவது ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானோடு பாக்கியாதிபதி புதன் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால பண தேவைகளுக்கு பஞ்சமே இருக்காது. என்ன தேவையோ தேவைக்கான பணம் இருந்துகிட்டு இருக்கும் அல்லது வந்துகிட்டு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பண வசதி இருக்கும், ஆனால் முக்கியமாக தேவைப்படுற நேரத்தில் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறதும் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? அப்படி இல்லாமல் தேவையான நேரத்தில் உங்களுடைய தேவைக்கான பணம் வந்து சேரக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதம் முழுவதும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த புதனும் சுக்கிரனும் சேரும் பொழுதே புத சுக்கிர யோகம். புதன் பகவானும் வந்து சுப கிரகம், சுக்கிர பகவானும் சுப கிரகம். இரண்டு சுப கிரகங்கள் ஜென்ம ராசியிலேயே இருந்து அதில் ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இன்னொரு கிரகத்தோடு, அதாவது புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால கண்டிப்பாகவே உங்களுடைய மனசில் காலம் காலமாக நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி காட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமையும், அல்லது அதற்கான சந்தர்ப்பங்கள் சாதகமாக உருவாகும். எல்லாத்துக்கும் மேலே உப ஜெய லாப ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறார்.
தனஸ்தானத்தில் சூரிய பகவான் வந்துன்னு வைங்களே, இந்த அன்பாக பேசி காரியம் சாதிக்கிறோம், இல்லை கொஞ்சம் பணிவாக பேசி நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கிறோம், அல்லது பக்குவமாக பேசி ஒரு சில விஷயங்களை நடத்திக்கிறோம் அப்படிங்கிறத விட அதிகாரமாகவே உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துகிட்டு இருக்கும். போதா குறைக்கு அந்த தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு. தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது தடை இருந்ததுன்னு வைங்களேன், அந்த மாதிரி தடைகளுக்கெல்லாம் விடை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருந்துகிட்டு இருக்கும். அக்கம் பக்கத்தில் வந்து, அதாவது தன்னுடைய குடும்பத்தில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அக்கம் பக்கத்து குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடியது, சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு பஞ்சாயத்து பேசக்கூடியது, அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகக்கூடியது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் மெல்ல மெல்ல நடக்கக்கூடிய மாதமாக துலா ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் அமையுது.
சார், நீங்க நிறைய ராசிகள்ல சொல்றப்ப, ராசி பலன் சொல்றப்ப இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா இது நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஆனா சில பேர் வந்து கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்ற நிறைய விஷயங்கள் நடக்குது, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கவும் மாட்டேங்குது அப்படின்னு வருத்தமும் படுறாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன சார் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத உண்மை. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஏன் நடக்கலை அப்படின்னா, கோச்சார கிரக நிலைகளைப்படி இந்த மாதத்துக்கு இது நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இதே கோள்கள், அதாவது வருட கோள்கள் அல்லது வந்து முக்கியமான நீங்கள் பிறந்த தேதியில் பிறந்த திதியில் வந்து இந்த கோள்கள் எந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலாபலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறது உண்மை. அப்படி மாறுபட்டால் கூட உங்களுக்கு வேறுபட்ட நல்ல வாழ்க்கை அமைகிறதுக்காகத்தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த மாதத்துக்கு உண்டான ஆன்மீக தெய்வ சம்பந்தப்பட்ட வழிபாடுகளை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அனைவராலும் முடியாத விஷயங்கள் ஆன்மீகத்தால் முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான ஐதீகம் மட்டுமல்ல, ஆண்டாண்டு காலமாக நடந்துகிட்டு இருக்கிற உண்மை. அந்த வகையில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன நடக்கணுமோ அது நடக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த மாதத்தில் என்னென்ன கஷ்டம் வருதோ அந்த கஷ்டங்களை தற்காத்துக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பேர் நமக்கு நல்லது நடந்தால் சாஸ்திரம் உண்மை, நல்லது நடக்கலையா சாஸ்திரமே இல்லை அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒன்று. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எது சொன்னாலும் அவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த மாதிரியான எண்ணங்களுக்கு மேலே பொதுவாகவே இந்த மாதம் என்ன நடக்கும், இந்த ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் மாத பலன் சொல்லிகிட்டு இருக்குது. அந்த மாத பலனில் உங்களுக்கு சொன்னக்கூடிய நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா அதற்கான வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் வந்து உறுதியாகவே கடைபிடிக்கணும். துலா ராசியை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய துன்பங்களை வந்து ஓரளவு தகர்த்தெறிஞ்சுக்கணும் அப்படின்னா, துன்பங்களிலிருந்து உங்களை தற்காத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசிப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே கலியுக வரதர் என்று சொல்லக்கூடிய ஐயன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த ஐயப்ப சாமியை கூட, அதாவது மெய்யான ஒரு மிகப்பெரிய அருளை உங்களுக்கு நெய்யாக வழங்கக்கூடிய அரும்பெரும் ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஆன்மீக தெய்வமாகிய இந்த ஐயப்பன் சம்பந்தப்பட்ட வழிபாடு சனிக்கிழமை நாளில் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசிக்கும் நேயர்கள் உங்ககிட்ட கேட்குற கேள்விக்குமே இதில் ஒரு தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.